கதிரம் மலர்ந்த கெளிமுதும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அதிசிறந்த தாகிரந்த திருநாடும் தெக்க சிலிர்த்திய முரசும் கவிதா திகழுமிது. அத்திலக வாசனை போல் அணித்திலக இன்னமுற எத்திசையும் புறம் அளக்க எந்த பெரும் தமிழனுக்கே தமிழனுக்கே உன் சீரிலும் மெச்சியம் வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே கொடியேற்றுதல்.
அதாவது குடியரசு தின சுதந்திர தின விழாவுக்கு வருகை தந்துள்ள EVS நிர்வாகத்தாருக்கும், ஊர் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்கள், SMC தலைவி மற்றும் குழுவினர் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி, சிறப்பு விருந்தினர் அவர்களை கொடியேற்ற அழைக்கிறேன்.
கொடியை தூக்கி சொன்னா கொடி வணக்கம் வைக்கணும். வணக்கம் வைக்கணும். ஒரு வணக்கம் வைப்பாங்க எல்லாம் பாரு, அக்கா வணக்கம் வைக்கணும். இங்க நேரம் நில்லு, இங்க நில்லுங்க. நீ தூக்கலாம் கூட கொடி ஏத்துறாங்க.
தாய் மணிக்கொடிப்பாய் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாய் தாய் மணிக்கொடிப்பாய் ஓங்கி வளர்ந்ததோ காப்ப படை உச்சியில் மேலதே வாங்கிய வாங்கி நெல்லிய திகழும் பட்டொளி வீசி அழைத்திடுவாய் தாய் மணிக்கொடிப்பாய் கம்பத்தின் கீழ் நின்ற காலை எங்கும் மலரும் மேலே வேண்டிய பூக்கள் அமர்கூரை அடிய கல்லூரி இன்னும் கொடனை காப்பாய் தாய் மணிக்கொடிப்பாய் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாய் தாய் மணிக்கொடிப்பாய்.
உறுதிமொழி. நாடு இந்தியா என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட உயர்ந்து நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெற நான் என்றும் முயற்சி காண்பேன்.
நம்ம பள்ளிக்கு வந்த சிறப்பு விருந்தினர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு, உங்களுடன் மாணவர்களுக்கு ஊக்குவிக்குமாறு ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஊர் தலைவர், ஊர் முக்கியஸ்தர்கள், headmaster, teachers and parents and other youngsters எல்லாத்துக்கும் காலை வணக்கம். ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, தலைவரும் ஹெட்மாஸ்டரும் வந்து என்னை வந்து இந்த மாதிரி இங்கே வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட போது ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த கிராமத்துலையுமே அந்த மாதிரி இல்லை. இந்த கிராமத்தில் வந்து ஒரு சட்டம் வந்து என்னன்னா, ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் குழந்தைங்க வந்து இந்த கிராமத்து குழந்தைங்க வந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும், அதுக்கு மேலே வேணா வேற எங்கே வேணாலும் சேர்த்திக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு தனித்துவமான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே இது இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் தான். இதனால வந்து பல நன்மைகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் வந்து இந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு சட்டம் தான். இதே மாதிரி எல்லாரும் பின்பற்றுறாங்கன்னா எல்லா ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் நினைப்போம். அப்போ எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில நம்ம ஏதோ ஒன்று உதவி செய்வோம். அப்போ ஸ்கூலும் நல்லா இருக்கும், டீச்சர்ஸ்க்கு இதனால வந்து ஒரு ரொம்ப சந்தோஷம் இருக்கும். மக்கள் எந்த ஸ்கூல்ல வந்து மக்கள் வந்து அதிகமாக இன்வால்வ் ஆகி எல்லாம் செய்கிறாங்களோ கண்டிப்பா அந்த இடத்துல வந்து இந்த ஸ்கூல் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ஸ்கூல் வந்து பார்த்தாலே தெரியுது, எல்லாமே சுற்றுச்சுவர்ல இருந்து பாத்ரூம்ல இருந்து பில்டிங்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா நல்லா நல்ல குவாலிட்டியா நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இனி நிறைய வேலைகள் பண்ணணும். எங்கிட்ட தலைவர் அவர்களும் ஹெட்மாஸ்டர் அவர்களும் ஒரு சின்ன இது கேட்டிருக்காங்க. அது கண்டிப்பா எங்க இன்ஜினியர் வர வச்சு நாங்க பார்த்து அது என்ன ஏதுங்கிறத பண்ணி கொடுக்கறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்றோம். ஒரு ஸ்டேஜ் மாதிரி கேட்டிருக்காங்க. அது வந்து கண்டிப்பா நாங்க முயற்சி பண்ணி கண்டிப்பா பண்றோம். இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு சுதந்திர தினம். இந்த குழந்தைகள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒரே ஒரு சின்ன குட்டி கதை தான், ஒரு 2 நிமிஷம் தான். அந்த கதை மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஹெட்மாஸ்டர் தலைவர்கிட்ட கொடுக்குறேன். சரிங்களா? கதைனா உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? சொல்லட்டுமா? இப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு வியாபாரி இருந்தார், துணி வியாபாரி, பட்டு துணி வியாபாரி இருந்தார். அந்த பட்டு துணி வியாபாரி என்ன பண்ணாரு, ஒரு ஃபுல்லா மூட்டை நிறைய துணி எடுத்துட்டு சந்தைக்கு போனாரு. சந்தைக்கு போய் என்ன பண்ணாரு, துணி வியாபாரம் பண்றதுக்கு ஆரம்பிச்சாரு. சந்தையில நல்ல வியாபாரம், எல்லாம் பாதி துணி வித்துருச்சு. என்ன பண்ணாரு வியாபாரி, என்ன வியாபாரம் பண்றாரு? பட்டு துணி வியாபாரம் பண்றாரு. சரிங்களா? பாதி துணி வித்துருச்சு, மீதி கொஞ்சம் துணி இருந்தது. பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்டாரு, மீதி துணி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாரு. பக்கத்து கிராமத்துல நாளைக்கு சந்தை நடக்குது, அந்த கிராமத்துக்கு போனீங்கன்னா மீதி துணி வித்துரும் அப்படின்னாரு. அந்த கிராமத்துக்கு எந்த வழியா போகணும்னு கேட்டாரு. அந்த பக்கத்துல இருக்கிறவர் சொன்னார், 2 வழி இருக்குது. ஒரு வழி மெயின் ரோட்ல போனீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், ரொம்ப தூரமா போகணும். இதுவே காட்டு வழியில போனா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம எந்த வழி சூஸ் பண்ணுவோம்? காட்டு வழி தான் சூஸ் பண்ணுவோம். ஏன்னா சீக்கிரம் போயிடலாம் இல்லையா? நம்ம மனசு அப்படிதான் என்னைக்குமே வந்து நேர் வழியில போக, நம்ம வழி எப்பவுமே குறுக்கு வழியில தான் சீக்கிரம் போகணும்னு தான் நினைப்போம். காட்டு வழியில போறாரு. காட்டு வழியில மூட்டை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் போனதுமே ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு. சரிங்களா? ஒரு மரம், அழகா ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தை பார்த்து அந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்றாரு. அந்த மரம் என்ன மரம் தெரியுமா? கற்பக விருட்ச மரம். கற்பக விருட்ச மரம்னா நினைப்பதை கொடுக்கும் மரம். நீங்க அந்த மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வரும். இவர் போய் ஃபர்ஸ்ட் உட்கார்ந்தாரு. உட்காந்துட்டு ரொம்ப பசிக்குது, ரொம்ப தூரம் நடந்து வந்து ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாரு. உடனே என்னாச்சு? ஃபுல்லா அரிசுவை உணவு சூப்பரா வந்துருச்சு. அடுத்தது என்ன நினைச்சாரு?
விடுங்க விடுங்க, சின்ன பிள்ளைங்க எறும்பு கடிச்சிட்டு போகுது.
அடுத்தது வந்து என்னாச்சு? அவர் வந்து பாத்தீங்கன்னா நடந்து நடந்து வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு படுக்கிறதுக்கு ஒரு மெத்தை இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாரு. உடனே என்ன வந்துச்சு? மெத்தை வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாரு? காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, இதுவே வீட்டுல இருந்தா அந்த சம்சாரம் வந்து காலம் அமுத்தி விட்டுருப்பான்னு நினைச்சாரு. உடனே என்னாச்சு? அவங்க வீட்டுல சம்சாரம் வந்துட்டாங்க, காலெல்லாம் நல்லா அமுத்தி விடுறாங்க. இவரு நல்லா தூங்கிட்டாரு. அப்புறம் தூங்கி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு என்னாச்சு? காடுல நைட்ல ஒரே இருட்டா இருக்கு. எந்திரிச்சு பாக்குறாரு, ஒரே இருட்டா இருக்குது. அடடே, என்னடா இத்தனை இருட்டா இருக்குது, ஏதாவது சிங்கம் வந்தா என்ன ஆகும்னு நினைச்சாரு.
தீபா, தண்ணி ஓவர் ஃப்ளோ ஊத்துறா, நான் தண்ணி இது வரைக்கும் வருது.
உடனே என்னாச்சு?
அது யார்ட்டையா சொல்லு, ரெஸ்பான்சிபிள் பர்சன் யார்ட்டையா சொல்லி விட்டுரு.
சிங்கம் வந்துருச்சு. இவர் சிங்கத்தை பார்த்துட்டாரு. ஐயோ சிங்கம் வந்துருச்சு, என்னை சாப்பிட்டா என்ன ஆகும்னு நினைச்சாரு.
ஊத்திக்கிட்டே இருக்கிறேன் தண்ணியை.
என்னாச்சு? சிங்கம் சாப்பிட்டுச்சு. நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டதுதான் நடக்கும். எல்லாத்துக்கும் புரிஞ்சுதான் நான் சொன்னது? சரிங்களா? என்னைக்குமே வந்து நல்லதே தான் நடக்கணும், நல்லதே தான் நினைக்கணும், நல்லதே தான் நடக்கணும். சரிங்களா? கெட்டதை நினைச்சா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில அதுக்கு உண்டான தண்டனை நமக்கு வந்தே தான் தீரும். சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you.
அருமையான கருத்தை கூறிய டிவிஎஸ் நிறுவனர் அவர்களுக்கு நான் மிக்க நன்றி. 79வது சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி, சார் சொன்னனால நானும் ஒரு கதையை சொல்லிடுறேன். ஒரு ஊர்ல, அது ஒரு ஊருன்னு வேண்டாம், நம்ம ஊரே வச்சுக்கோம். நல்ல சுறுசுறுப்பான ஒரு பையன் ஓட்ட பந்தயத்துல நல்லா ஓடுவான். நல்லா ஓடுவான்னா ஊரையும் மிஞ்சி எல்லாரையும் மிஞ்சி அழகா ஓடுவான். அப்போ எந்த ஓட்ட பந்தயத்துக்கு போனாலும் அந்த பையன் நல்லா ஜெயிச்சு ஜெயிச்சு வந்துட்டு இருக்கு. சரி, அப்போ ஊர்ல இந்த கொட்டாய்மேடு ஊர்ல இருந்து எல்லாரையும் நிறுத்தி விட்டு ஓட வச்சிருக்காங்க. அந்த ஓட்டத்திலையும் அவன் என்ன செஞ்சான்? ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டான். சரி, இங்க இருந்து இந்த திறமை இங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த ஊர்க்காரங்க என்ன செஞ்சாங்க, அடுத்த பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க கூட ஓட்ட பந்தயத்தை வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் எதிர்பார்த்தாங்க. அந்த பையன் என்ன செஞ்சான்? அங்கேயும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டான். அப்போ எல்லாரும் சந்தோஷமா கை தட்டினாங்க. அவ்வளவு பேரும் சந்தோஷமா கை தட்டினாங்க. கை தட்டும் போது ஒரு ஆள் மட்டும் கை தட்டவே இல்லை. அந்த ஊரு வாத்தியார் கை தட்டவே இல்லை. என்ன, அவனுக்கு ஒரே கோபம் என்னன்னா, எல்லாரும் கை தட்டிட்டாங்க, நமக்கு பாடம் எடுத்த சார் நம்ம கை தட்டவே இல்லையே, என்கரேஜ் பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு பயங்கர கோபம். ஒரு நாள் அந்த சார் கிட்ட வந்து, ஏன் சார் நான் உங்கள்கிட்ட தானே படித்தேன், நான் எவ்வளோ ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், எவ்வளோ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் சந்தோஷம் பண்ணணும், ஆனால் நீங்கள் என்ன செய்யல, சந்தோஷமே படல, ஏன் சார் அப்படின்னு. அதனால அவர் சொன்னது என்னன்னா, சரி நீ போட்டியாளராக நீ தேர்ந்தெடுத்த ஆளெல்லாம் சரிதான், நான் ஒரு 3 போட்டியாளர் உனக்கு தரேன், அவங்க கூட சேர்ந்து நீ என்ன செய்யணும், ஓட்ட பந்தயத்தில் ஓடணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவனுக்கு எல்லாரையும் ஜெயித்த ஒரு சந்தோஷத்துல சரி சார் நானும் இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வயசான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தார். அந்த வயசான ஆளை அப்படி தம்பி கையில பிடிச்சிக்கிட்டு கையில வச்சுக்கோ, இன்னும் ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஆளையும் கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுடைய கையையும் கையை பிடிச்சிக்கோ, இவங்களுக்கு கூட நீ என்ன செய்யணும், ஓட்ட பந்தயத்துல ஓடணும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களையும் விடக்கூடாது, ஆனா நீ ஓட்ட பந்தயத்துல என்ன செய்யணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அடுத்தது சரின்னு சொல்லிட்டு ஓட்ட பந்தயம் ஸ்டார்ட் ஆச்சு. தம்பி மட்டும் என்ன செஞ்சுட்டான், கையை விட்டுட்டு ஓடிட்டான். அதனால அந்த ஓட்ட பந்தயத்துல ஜெயிக்க முடியுமா? ரூல்ஸ் என்னது? பிடிச்சிட்டு ஓடணும். அப்போ சரின்ட்டு ரெண்டாவது வந்தா திருப்பி அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தான். வயதானவர் என்ன செய்வாரு, மெதுவா காலை எடுத்து வச்சாரு. அந்த கண்ணு தெரியாத அம்மா என்ன செய்யும் தெரியுமா? அந்த அம்மாக்கு அந்த அம்மா எப்படி ஓடும்? ஓடுமா? ஓடாது. அந்த அம்மாவும் மெதுவா தான் போகுது. இவனுக்கு என்ன ஆச்சு? இவனுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல, அடுத்த ஸ்டெப்பை ஒழுங்கா வைக்க முடியல. அப்புறம் என்ன செஞ்சான், சரி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போகணும், அதானே பந்தயம், அதனால ரெண்டு பேரையும் மெதுவா கூட்டிட்டு போய் அந்த மைல்கல்லை தொட்டுட்டான். தொட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாங்க, அந்த ஆசிரியரும் சேர்ந்து கை தட்டினாங்க. ஏன், எதனால கை தட்டினாங்க? ஏன்னா ஓட்ட பந்தயத்துல நம்ம ஓடுனா மட்டும் போதாது, நம்ம கூட இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும், சேர்த்து கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல பழக்கம். அதே மாதிரி கல்வி கற்றா மட்டும் போதாது, நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நம்மளும் என்ன செய்யணும், அவங்களையும் நம்ம என்ன செய்யணும், நல்ல பாதைக்கு கூட்டிட்டு போகணும். இதே இந்த செயல்பாடு வந்து நமது கிராமத்தார் என்ன செய்யாங்க, செஞ்சு தந்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் முன்னேறல, பள்ளிக்கூடத்துக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செஞ்சு தந்து நம்மளையும் உயர்த்தி அவங்களும் உயர்த்திட்டு இருக்காங்க. அதனால இந்த தருணத்துல அவங்களுக்கு ஒரு நன்றியை கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஊர் தலைவர் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன்.
இந்த 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற நம்மோடு பயணிக்கின்ற AS நிறுவனத்தார் அவர்களுக்கும் மற்றும் கிராம தலைவர்கள் அவர்களுக்கும் முன்னாள் தலைவர் கணக்கப்பிள்ளை அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் உதவி ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர் அனைவருக்கும் இருபால் மாணவ செல்வங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சுதந்திர தின இனிய நாள். இந்த இனிய நாளை நாம் அனுபவிப்பதற்கு நம்முடைய தலைவர்கள் நிறைய இன்னுயிர் ஈந்தும் மண்ணுயிர் காக்கும் என்ற வகையில் நாம் அந்த சுதந்திர காத்தை சுவாசிக்கிறோம் என்றால் அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே மாணவ செல்வங்கள் நீங்கள் நன்கு கற்று தேர்ந்து தெளிவான முறையிலே சிந்தித்து நல்ல உயர்நிலையை அடைய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது போனில் எல்லாரும் போன் பாக்குறீங்க. போன் பார்க்கும்போது நீங்க கவனிங்கப்பா, உங்களுக்கு எல்லாருக்குமே போன் பாக்குறீங்க, போன்ல என்ன வருது போகுதுன்றதை நல்லா கவனிங்க. உங்க ஞாபகத்தை வச்சிருக்கீங்க மைண்ட்ல. அது மாதிரி மைண்ட்ல முக்கியமான படிக்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. பரீட்சையில எழுதும் போதோ, டிக்டேஷன் எழுதும் போதோ, ஹோம்ஒர்க் பண்ணும் போதோ நீங்க பண்ற அனைத்தும் மைண்ட்ல வச்சிருக்கணும். திரும்ப தேவைப்படும் போது பரீட்சைக்கு இப்ப ஆன்சர் பண்ணும் போதோ, கேட்கும் போதோ, எழுதும் போதோ, சொல்ல சார் கேட்கும் போதோ நீங்க சொல்லணும்னா அந்த மெமரி பவர் பண்ணி டக் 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 அந்த ஞாபகத்துல இருந்து வந்துட்டே இருக்கும். அதை தான் நீங்க பயன்படுத்தணும். மெமரி பவர் நமக்கு ரொம்ப முக்கியம். அது உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. நல்லா அருமையா படிச்சு பாட்டுலாம் படிச்சீங்க, நல்லா பேசுனீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இன்னொன்னு ஒரு விஷயம் ஒண்ணு, அதாவது குழல் இனிமை யாழ் இனிமை என்பர் தம் பிள்ளையின் மழலை மொழி கேளாதோர் என்பார்கள். அந்த வகையில உங்களுடைய மழலை மொழி தேனிலும் இனிமையாக செவியிலே பாய்ந்தது. ரொம்ப சந்தோஷம். நாங்க ஒரு சில இது கேட்டிருந்தோம் சார்கிட்ட. சார் உங்களுக்காக ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குங்கிறத நாங்க அலுவலகத்தின் மூலியமாக ஊர் மூலியமா நிறைய சொல்லிட்டு இருக்கோம். நாங்களும் ஒருத்தவங்களை போட்டிருக்கிறோம். மேலும் அதனுடைய இதையும் சார் கவனத்தில் எடுத்துக்கணும், எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இதோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
இருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு பள்ளி சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு ஊர் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது.
வீடியோ எடுத்துட்டே தம்பி போட்டோ எடுக்க முடியாது. வீடியோலயும் பட்டன் போட்டோ எடுக்க முடியாது. எனக்கு கொரோனால போனா தெரிஞ்சு வீடியோ எடுக்கும்போது போட்டோ எடுக்காம.
குழு சார்பில் பள்ளி ஆசிரியருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஊர் சார்பில் தமிழர் சிறப்பு செய்யப்படுகிறது.
பள்ளி சார்பில் ஊர் தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தலைவி அவர்களையும் துணைத் தலைவர் அவர்களையும் அன்புடன்
சொன்னாங்களா?
9வது சுதந்திர தின விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஊர் தலைவர்களால் போடப்பட்ட அந்த ஜனனி டீச்சர் மிகவும் முக்கிய காரணமாக இருந்தார். எங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களுக்கு இந்த தருணத்துல அவங்க ஒரு சிறப்பு செய்யணும்னு நினைச்சோம். கண்டிப்பா அவங்கள வர வச்சு டீச்சர் வாங்க. கண்டிப்பா இது பத்தல, ஏன்னா அவங்க அவ்வளவு மனசுலயும் கண்டிப்பா இருப்பாங்க. அதனால பள்ளி சார்பில் மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடை அணிகிறேன். வாய்ப்பாடு புத்தகங்களை சிறப்பு விருந்தினர் அவர்கள் அன்புடன்
169ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் பிறந்தார். நாட்டின் விடுதலைக்காக வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகம் போன்ற பல இயக்கங்களை வழிநடத்தினார். சத்தியமும் அகிம்சையும் வாழ்க்கையின் கொள்கைகள் ஆகும் என கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அது எவ்வளோ பெருசாக பேசுது பாரு.
அழகு தமிழுக்கு சொந்தக்காரர், ஆனந்த சுதந்திர பாடியவர், இந்திய இதழை நடத்தியவர், ஈர நெஞ்சம் கொண்டவர், அறிவின் தமிழே கலந்தவர், எழுச்சூட்டிய பேச்சாளர், ஏற்றம் தந்த இதழாளர், ஏமிட்டிய ஆய்வாளர், ஒற்றுமையாக உழைத்தவர். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் கொண்டாடுகிறோம். இந்நாளும் சுதந்திரம் போராட்ட வீரர்களை தியாகம் நினைவுபடுத்துகிற சுதந்திரம் தினத்தன்று டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் பிரதமர் கொடியேற்றம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நமது இந்திய தேசிய கொடியானது மூன்று வண்ணங்களை கொண்டுள்ளது. காவி, வெள்ளை மற்றும் பச்சை. மேலே காவி நிறமும், நடுவில் வெள்ளை நிறமும், கீழே பச்சை நிறமும் உள்ளது. வெள்ளை நிறத்தின் நடுவில் கருநீல நிறத்தில் அசோக சக்கரம் உள்ளது. இந்த வண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒரு பொருளை குறிக்கின்றன. காவி நிறமும் தைரியம் மற்றும் தியாகத்தையும், வெள்ளை நிறம் உண்மை மற்றும் அமைதியையும் குறிக்கின்றன. பச்சை நிறம் செழிப்பு மற்றும் வளர்ச்சியையும் குறிக்கின்றன. அசோக சக்கரம் அறம் மற்றும் நீதியை குறிக்கின்றன. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் சாய்ரஞ்சன். நான் இப்பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். லிட்டில் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் தந்தையாகவும் விளங்கியவர். இவர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். இவரது இயற்பெயர் பி மானவராம் ஜம்பாவதி. இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர கவிதை. பறக்கும் என் நாட்டுக்கொடி எங்களின் உயிர்நாடி, எங்கள் முன்னோர் தியாகம் அதுவே இன்று வாழ்வுமானது. வெள்ளையரை அடித்து விரட்டியது வேங்கை புகையாக எங்கள் வீரத்தை போற்றும் என் தாய்நாடு. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இதன் கையின் செழிப்பே மனிதனின் செழிப்பே. ஆனால் இதன் கையை நாமும் அழிக்கிறோம். வெப்பதானதில் தவிக்கிற பூமி பந்து அழிவது இயற்கை மட்டும் வாழ்வ நம் வாக்கியம்தான். இனியாவது திருந்துவோம் மனித வளம் காக்க. நன்றி, வணக்கம்.
மகிழினி கல்வி கவிதை பற்றி
கவிதை. வந்து நாடு பொழுதும் பட்டுமாய் பண்பா நீயும் அண்ணன் பார்க்கும். நன்றி, வணக்கம். சுதந்திர தின கவிதை. அனைவருக்கும் வணக்கம். நம் தேசம் இந்திய தேசம், ஒன்றுபட்டு பேசிடுவோம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம். நான் இப்பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய சுதந்திர போராட்ட வீரர். நேதாஜி அவர்கள் 1897ஆம் ஆண்டு ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டக்
அனைவருக்கும் வணக்கம். தேசிய கொடி கீழே பாதுகாத்தவர் குமார். அக்டோபர் 4, 1904 சென்னிமலையோடு ஒரு கைத்த நெசசை குடும்பத்தின் ஆட்சி முதலியார் மற்றும் கொலப்பாய்க்கு மகனாக பிறந்தார் குமார். மகாத்மா காந்தியின் தேசத்துக்கான அழைப்பால் ஈர்க்கப்பட்ட இளம் குமார் சுதந்திர போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பாரத மாதா எப்படியாவது ஆங்கிலேயர்கள் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு பல்வேறு ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றார். தேசபந்து இளைஞர் சங்கம் என்ற சங்கத்தில் உறுப்பினராக இருந்த குமார் பிற இளைஞர்களுடன் இணைந்து பிரிட்டிஷ்களுடன் போராடினார். நன்றி, வணக்கம்.
சுற்றுச்சூழலை கவிதை. பூமி தாய்க்கு ஆடை உடுத்த செடி கொடிகள் உண்டு. பூமியை அலங்கரிக்க அனுதினமும் பூக்கள் உண்டு. பூமியை சலவை செய்ய சூரியன் உண்டு. பூமியை குளிர்ந்தாக்க நிலவு உண்டு. பூமியை பாழ்படுத்த மனிதன் எனும் ஜீவராசி மட்டுமே உண்டு. நன்றி, வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் தந்தையாகவும் விளங்கியவர். இவர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் பிறந்தார். இவரது இயற்பெயர் பீமாராம் ஜம்பாவாடி. இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். நன்றி, வணக்கம். அலை தமிழுக்கு சொந்தக்காரர். ஆனந்த சுதந்திர பாடியவர். இந்திய இதழை நடத்தியவர். ஈர நெஞ்சம் கொண்டவர். உருவின் தமிழை கலந்தவர். உருக்க அழுத்தவகா கண்ட எழுச்சியூட்டிய பேச்சாளர். ஏற்றம் தந்த இதழாளர். ஐயமிட்டிய ஆய்வாளர். மட்டுமே உழைத்தவர். நன்றி, வணக்கம். First standard Shivani. சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் தேசபக்தராவர். மகாத்மா காந்தியின் முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாகும். 1869ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் பிறந்தார். நாட்டின் விடுதலைக்காக வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், தண்டி யாத்திரை, உப்பு சத்தியாகிரகம் போன்ற பல இயக்கங்களை வழிநடத்தினார். சத்தியமும் அகிம்சையும் வாழ்க்கையின் கொள்கைகள் ஆகும் என கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.